24 மணி நேரத்தில் 250 பாலஸ்தீனியர்கள் பலி. சுமார் 4 லட்சம் மக்கள் அகதிகளாக வெளியேறினர். பார்வையாளர்களாக உலக நாடுகள். இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தப்பட்டவுடன் கொந்தளித்த வல்லரசு நாடுகள் தற்போது பட்டப்பகலில் நடைபெற்று வரும் இனப்படுகொலைகளை வேடிக்கை பார்த்து வருகின்றன. கடந்த 24 மணி நேரத்தில் மட்டும் சுமார் 250 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இஸ்ரேலுடன் இணக்கம் காட்டிய மேற்கு கரையில் வசிக்கும் அப்பாவி பாலஸ்தீனியர்களும் இந்த தாக்குதலில் இருந்து தப்ப முடியவில்லை. சுமார் 4 லட்சம் மக்கள் வெளியேறியுள்ளதாக கூறப்படுகிறது. அப்படி வெளியேறுபவர்கள் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டன. இதில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த சுமார் 70 பேர் உயிரிழந்தனர். தெற்கு gaza பகுதிக்கு மக்களை செல்லுமாறு இஸ்ரேல் வலியுறுத்தியது. ஆனால் தற்போது தெற்கு gaza மீதும் தாக்குதல் நடத்தி வருகிறது. இதுவரை பெண்கள், குழந்தைகள் என 2215 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். 8714 பேர் காயமடைந்துள்ளனர். இஸ்ரேலில் உயிரிழந்தவர்கள் எண்ணிக்கை 1300ஆக உள்ளது. 3400 பேர் காயமடைந்துள்ளனர். மகமூத் அப்பாஸின் கட்டுப்பாட்டில் இருக்கும் மேற்கு கரை பகுதியில் மட்டும் இதுவரை 50 பேர் உயிரிழந்துள்ளனர். 1000 பேர் காயமடைந்துள்ளனர். ஏராளமானோர் இஸ்ரேல் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த பகுதியில் சுமார் 23 லட்சம் மக்கள் வாழும் நிலையில் Hamas அமைப்பு இங்கு செயல்படவில்லை. மஹ்மூத் அப்பாஸின் பதா அமைப்பு செயல்படுகிறது. ஆனால் இவர்களிடம் ஆயுதம் இல்லை. சுமார் 20 லட்சம் மக்களுக்கு குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக UNRWA எனப்படும் ஐநா அகதிகளுக்கான அமைப்பின் ஆணையர் பிலிப் லசாரினி தெரிவித்துள்ளார். உடனடியாக குடிநீர் தேவை பூர்த்தி செய்யப்படாவிட்டால் தாகத்தால் மனிதர்கள் உயிரிழக்கும் கொடூரம் ஏற்படும் என அவர் எச்சரித்துள்ளார். இஸ்ரேலின் எச்சரிக்கையை தொடர்ந்து வடக்கு gaza வில் இருந்து சுமார் 4 லட்சம் மக்கள் வெளியேறி கான் யூனிஸ், ரபா ஆகிய தெற்கு நகரங்களுக்கு இடம்பெயர்ந்தனர். அகதிகளாக வந்த வடக்கு பகுதி மக்களை தெற்கு பகுதியில் உள்ளவர்கள் அரவணைத்து தங்களது வீடுகளில் தங்க வைத்துள்ளனர். ஒரு வீட்டில் சுமார் 20 முதல் 30 குடும்பங்கள் வசிக்கும் நிலை உருவாகியுள்ளது. தங்களிடம் உள்ள குடிநீர், உணவுப் பொருட்களை பகிர்ந்து வழங்கி வருகின்றனர்.